அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தின் போது Nilagiri மாவட்டம் குன்னூர் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவரிடம் குடிசை தொழில் மூலம் சாக்லேட் உற்பத்தி செய்யும் மக்களிடம் கலந்துரையாடி அவர்களிடம் உள்ள குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து அந்த மக்கள் இ பாஸ் முறையால் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை குறைந்து வியாபாரம் செய்ய முடியவில்லை என வருத்தத்துடன் தெரிவித்தனர். அதனை அடுத்து அதிமுக ஆட்சி வந்ததும் சட்ட வழியில் தீர்க்கப்பட முயற்சிகள் எடுக்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து அதிமுக ஆட்சி அமைந்ததும் எம்எஸ்எம்இ மூலம் கடன் வழங்கும் ஏற்பாடுகளை செய்து தருவதாக கூறி அவர்களிடம் சாக்லேட் மற்றும் தின்பண்டங்களின் விலையை கேட்டு பெற்று சென்றார். அந்த மக்களும் மத்திய அரசு குறைத்த ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து தேயிலை தோட்டத்தில் வேலை செய்த பெண்களும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் பேசி அடுத்தது நீங்கள் முதல்வர் தேயிலைக்கு மானியம் ஏற்படுத்தி தாருங்கள் என கோரிக்கை வைத்தனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால் டூரிஸ்ட் வரதை பொறுத்து இருக்குங்கண்ணா.
ஒரு தோராயமா
டூரிஸ்ட் வந்து ஊட்டிக்கு இப்போ வரது வந்து இந்த இ பாஸ் போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரது இல்லைங்கண்ணா. எங்களுடைய அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட்டை நம்பி தாங்கண்ணா இருக்கு.
இது எத்தனை ஆண்டு காலமா இது வந்து இந்த தொழில் ஈடுபட்டு இருக்கு? சாக்லேட் தயார் பண்ற தொழில் ஓ இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு.
ஆனால் நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இதில் ஆமாங்கண்ணா, கால் கிலோ அரை கிலோ இந்த மாதிரியெல்லாம் தயார் பண்ணி ஒரு இப்போ அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவுக்கெல்லாம் வந்திருக்கிறோங்க.
படிப்படியாக உயர்ந்திருக்குது.
அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி வந்து உயர்ந்து கொண்டு
ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க சாக்லேட்?
அதாங்கண்ணா ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ ஆறு.
ஹோம்மேட் சாக்லேட் மொத்தமா எவ்வளவு எல்லாம் சேர்ந்து எவ்வளவு வந்து எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க நாளைக்கு?
ஆனால் ஒரு ரெண்டாயிரம் கிலோக்கு மேலே உற்பத்தி ஆகுங்கண்ணா Nilgiri பொறுத்த Nilgiri பொறுத்தளவுக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிலோ Nilgiri எல்லாம் விற்பனை ஆகிருது.
ஆமாங்க. விற்பனைனாக்கா டூரிஸ்ட் வந்தால் மட்டும்தாங்கண்ணா விற்பனை. அந்த இ பாஸ் ரத்து பண்ணால் மட்டும்தாங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது இ பாஸ் ரத்து பண்ணி கொடுக்கணுன்றது எங்களுடைய மிகப்பெரிய.
அது நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சரிங்க
அது நீதிமன்றத்தை நாடி தான் நாம் வந்து வாதாடி அதுக்கு
சரி. மத்திய அரசு வந்து பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து எங்களுடைய தயாரிப்பு பொருள் அஞ்சு பர்சன்ட் பண்ணியிருக்காங்கண்ணா.
அஞ்சு பர்சன்ட் பண்ணியிருக்காங்களா?
இந்த நேரத்தில் ஆமாண்ணா, இந்த நேரத்தில் அண்ணன் மூலியமா மத்திய குறைக்கப்பட்டிருக்குங்கண்ணா.
சாக்லேட் வரி குறைச்சிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி வந்து குறைக்கப்பட்டிருக்குது.
இந்த நேரத்தில் அண்ணன் மூலியமா நாங்கள் எங்களோட சார்பை நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோங்கண்ணா.
ஏப்பா நீ இந்த வந்து இருந்தா அப்படி கரணி வா இந்த கொஞ்சம் எடுங்க. இது வந்து கடன் உதவி செய்வதற்குண்டான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ளோம்.
அதில் ஒரு மானியம்
அதுல என்னென்ன சாத்தியக்கூறு இருக்குது அதை பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
சிறு தொழில் செய்வதற்கு எம்எஸ்எம்இ சிறு தொழில் செய்வதற்கு அரசாங்கத்திலிருந்து கடன் உதவி வழங்குவது இருக்குது.
சரிங்கண்ணா.
அதன் அடிப்படையில நீங்க எத்தனை பேர் நீங்க இந்த தொழில் ஈடுபட்டிருக்கீங்க என்பதெல்லாம் அரசாங்கம் வந்த பிறகு உங்களை நாடி உங்களோட பேசிய பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உங்களுக்கு தேவையான இந்த தொழில் தேவையான நிதி கிடைப்பதற்கு கடன் கிடைப்பதற்கு நாங்கள் வழிவகை செய்யறோம்.
சரி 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 சரி.
சரி.
ரொம்ப
கம்மியா இருக்கு. எங்க வாழ்வாதாரம் ரொம்ப மோசமா இருக்கு இந்த ஆட்சியில.
இப்போ என்ன ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இப்போ பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சுல போகுதுங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு போகுது.
எங்களால் கூலி கொடுத்து நாங்கள் எஸ்டேட் மெயின்டைன் பண்ணி எங்களால் சம்பாதிக்க முடியறதில்ல. பொருளாதாரம் ரொம்ப மோசம்.
என்ன உங்க சொந்த நிலமா உங்களுக்கு?
எல்லாம் அரை ஏக்கரா, ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா அந்த மாதிரி நாங்கள் வச்சு அதை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ, அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா. உங்களுக்கு உங்க தேயிலை தோட்டத்துல விளையிற இந்த தேயிலைய பறிச்சு நீங்களே கொண்டு போய் போட்டு ஓ ஓ ஃபேக்டரி
பறிச்சு நாங்கள் எடுத்துட்டு போய் ஏஜென்ட்ல போட்டு அங்கேருந்து ஃபேக்ட்ரியில எடுத்துட்டு போ எடுத்துட்டு போறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி மானியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மானியம் எல்லாம் எதுவும் இல்லை. அடுத்தது நீங்க தான் வருவீங்க, வந்தீங்கன்னா எங்களுக்கு மானியம் கொஞ்சம் சேர்த்து தரணும்.
இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு எங்களுக்கு ஒரு பிஞ்சனு கூட வர மாட்டேங்குது. கேட்டாக்கா உங்களுக்கு வயசாகட்டும், ஐம்பத்தெட்டு வயசு ஆச்சுங்க, நடக்க முடியல, ஆ, காலு வலி, எனக்கு இடுப்பு வலிங்க.
அப்படின்னு இருக்கிற வீடு கூட இல்லைங்க எங்களுக்கெல்லாம்.
ஆ, ஆ, ஆ.
வீடெல்லாம் கட்டி கொடுத்துருவோம். தலைய இதுல என்ன?